ஹலோ யோஸ், இன்றைக்கி நாங்கள் ஈசா யோகாவுக்கு போக போகிறோம். முதல் எங்களுடைய ட்ராவல் விலாக்னு சொல்லலாம். எங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.
நாங்கள் பெருந்துறையிலேருந்து 2 மணிக்கு கிளம்பணும். ஏன்னா 2 மணிக்கு ஷார்ப்பாக இப்போ 2 மணிக்கு கிளம்புனா தான் நாங்கள் பிளான் பண்ணபடி அங்கே ஒரு 6 மணிக்கு நாங்கள் போக முடியும். ஏன்னா ஈவினிங் டைம் போனால் தான் அப்படின்ட்டு உள்ள சுவாமியை அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அந்த லைட் செட்டிங், சிவனுடைய லைட் செட்டிங் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஈவினிங் மேலே நைட்டு 7 to 8 மணிக்கு தான் செம்மையான ஒரு லைட் செட்டிங் இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக ஈசா யோகா போகணும்னா கண்டிப்பாக ஈவினிங் பிளான் பண்ணுங்கள். அப்படி போனால் தான் நல்லாயிருக்கும். திடீர்னு ஒரு பிளான் பண்ணி இதான் ஃபஸ்ட் டைம் ஈசா யோகா மையத்துக்கு போகிறோம். எங்களுக்கு சரியாக வழி தெரில. அதனால் கூகுள் தம்பி உதவியோட பெருந்துறையிலிருந்து அப்படியே கூகுள் மேப்பை போட்டு விட்டோம். அதை அப்படியே நேராக 2 டோல்கேட்டை கடந்து அப்படியே அப்படின்ட்டு ஒரு வழியாக அங்கங்கே வழி கேட்டு ஈசா யோகா மையத்துக்கு முன்னாடி ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடி நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் தாண்டினோம்னா சுவாமி சிவனுடைய ஆதியோகி சிலை, மிகப்பெரிய ஒரு ஆதியோகி சிலையை நம்ம வந்து பார்த்துடலாம். ஈசா யோகா மையத்தை அப்படியே நெருங்க நெருங்க அந்த வழியெல்லாம் ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக அந்த மரங்கள் பார்த்தா அப்படியே பூத்து குலுங்குதுங்க. வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே காரில் நமக்கு பிடிச்ச பாட்டை கேட்டுட்டு அப்படியே போயிட்டுருக்கும்போது எதிரில் வீசுகிற அந்த குளிர்காற்று, லைட்டாக மழை வேறு, வேறு லெவல். அந்த மலைத்தொடர்கள் நமக்கு பக்கமாகவே அப்படியே வா வான்னு அப்படியே நம்மளை கூப்பிடுதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கிருந்து பார்க்கும்போது அந்த வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. அந்த வெள்ளிங்கிரி மலை அப்படியே நமக்கு அந்த வியூ லென்த்து சூப்பராக தெரியுது. அதுவும் அந்த மேகத்துக்குள்ளே புதஞ்சி அப்படியே மேகங்கள்லாம் அந்த மலை மீது அப்படியே கடந்து போகுது. இதெல்லாம் நாங்கள் வந்து காரில் இருக்கும்போது நல்லா அதை பாருங்கள், நல்லாவே தெரியுது பாருங்கள். அந்த ஸ்பாட்டில் இப்போ இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதா நமக்கு அப்படியே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஒரு நாளைக்கு அங்கவும் போவோம், கண்டிப்பாக போவோம். இங்கிருந்து பார்க்கும்போது டே அப்பா, எப்படி அந்த மேகமெல்லாம் அந்த மலை தொடருக்குள்ளார புகுந்து போகுது. அங்கெல்லாம் போனோம்னா கண்ணே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதேமாரி வர வழியெல்லாம் பேக்கரியில் நிறைய இருக்குது. ரொம்ப கூட்டமாக இருக்கிற பேக்கரியாக பார்த்து நம்ம டீ சாப்பிடணும். அப்படி டீ சாப்பிட்டா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. தனியாக ஆளே இல்லாத பேக்கரிக்கு போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க, ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். மற்றபடி ஸ்நாக்ஸ் ஐட்டம் அது நல்லாயிருக்கு. அங்கே போடுறத டீ அப்புறம் வடை போண்டா இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்தளவுக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. பப்ஸ் எல்லாமே இப்போ எல்லா பக்கமே அதே டேஸ்ட்டு தான் அங்கேயும் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் ஒரு டீ பிரேக் அப்படி இப்படின்ட்டு எடுத்துகிட்டு தான் நாங்கள் வந்து கடந்து தான் வந்திருக்கோம். பார்த்தா ஒரு ஊருக்குள்ளார பூந்து போகுதுங்க ரோடு. ஒரு சின்ன ரோடு தான். அதில் கொஞ்சம் பார்த்து வந்துட்டோம். ஈசா யோகா மையம் வந்துட்டோம். பாருங்கள், போர்டு தெரியுதுங்களா? இதுதான் ஈசா யோகா மையத்துடைய என்ட்ரன்ஸி. இது வந்து கார் போகிற பாதை. நீங்கள் காரில் போனீங்கன்னா கொஞ்சம் நின்று நின்று போகணும். ஏன்னா இப்போ இந்த டைம் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இனி போக போக கூட்டம் அதிகமாகும். இப்போயே நாங்கள் வந்து அந்தளவுக்கு போக முடியல, ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது. இதை அதை பாருங்கள், ஈசா யோகா அழகாக அப்படி போட்டிருக்காங்க. இன்னும் உள்ளே போகணும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான். அதனால் இப்போ அந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம வந்து மெதுவாக அப்படி இப்படின்ட்டு தான் போயாகணும், வேறு வழி இல்லை. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு மலைத்தொடர் இது. வெள்ளிங்கிரி மலை. சுவாமி வெள்ளிங்கிரீஸ்வரர் இந்த மலையில் தான் இருக்கார்.
அதனுடைய அடிவாரத்தில் தான் ஈசா யோகா அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம போயிட்டோம். அங்கே உள்ளே வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க. அவங்க வந்து நமக்கு சொல்லுவாங்க, இந்த வழியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி சொல்லுவாங்க. இப்போ அதன் வழியாக தான் போகிறோம். இப்போ ஈசா யோகா என்ட்ரன்சி நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா கல்லால் ஒரு சூப்பராக பிரம்மாண்டமாக தான் அமைச்சிருக்காங்க. இதுலேருந்து ஆரம்பித்தா கிட்டத்தட்ட எல்லாமே இந்த ஈசா யோகா சென்டருடைய இடம்தான். சூப்பராக அதெல்லாம் நல்லா நீட்டாகவும் இருக்குது. கார் போகிறதுக்கான வசதிகள் நல்லா பெரிய ரோடு தான். இந்த பக்கம் போய்க்கலாம், அந்த பக்கம் வந்துக்கலாம். சரி, நாம் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே அப்படின்ட்டு போயிட்டேன். இந்த பாதை வழியாக ரெண்டு பக்கம் மரங்கள் இருக்குது, புல் தரை அப்படின்ட்டு செம்மையாக வடிவமைச்சிருக்காங்க. டூ வீலரும் போகுது. சரி, நாங்கள் சரியான ஒரு வழியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கேட்டிருக்கோம். செக்யூரிட்டியும் இப்படி தான் போகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே போய்ட்ருக்கோம். நடந்தும் போகிறாங்க, ஒரு சில பேர் வந்து நடந்தும் போகிறாங்க. ஏன்னா அந்த நடைபாதை தான் அங்கே இருக்குது. அதனால் இதில் அப்படியே நடந்து ரெண்டு பக்கம் இருக்கிற மரங்களை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போனோம்னா ஜாலியாக இருக்கும், போர் அடிக்காது. அந்தளவுக்கு ஒரு இயற்கையாக இருக்கும், ஒரு ஃபீலாக இருக்கும். அப்படியே மனசு அப்படியே அமைதியாகுங்க. இங்கிருந்த நம்ம மனசு அப்படியே கூலாயிரும். ஏன்னா கிளைமேட் அந்த மாதிரி, அந்த பக்கம் மலை, இந்த பக்கம் ஒரு பாதை, வியூ லென்த்து செம்மையான ஒரு பிளேஸு. நீங்கள் அங்கே போய் என்ட்ரன்ஸ் போய் அந்த வியூவை பார்த்தீங்கன்னாவே உங்கள் மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அந்தளவுக்கு செம்மையான ஒரு ஃபீலாக இருக்குது. எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் மறந்துடுவோம், குறிப்பாக மறந்துடுவோம், அந்தளவுக்கு இருக்குது. இங்கே ஒரு மிகப்பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு காரை விடலாமா அப்படின்னு திங்க் பண்ணேன். ஆனால் இல்லை, இங்கே கிடையாது, இன்னும் போங்க அப்படின்ட்டு எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, நாம் அங்கே முன்னாடி போகலாம் அப்படின்ட்டு முன்னாடி போயிட்டுருக்கோம். பாருங்கள், எல்லாருமே அப்படியே படை எடுக்கிறாங்க. ஏன்னா மக்கள் எல்லாமே இன்றைய சூழ்நிலை அமைதியை தேடி தான் அப்படியே வராங்க. அது சரியான ஒரு இடம். இது எல்லாமே நிறைய பாருங்கள், டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே டூரிஸ்ட்டு தான் இங்கே அதிகமாக வராங்க மோஸ்ட்லி. இந்த டைம் இதுக்கப்புறம் கூட்டம் இன்னும் அதிகமாகும். இங்கே தான் ஒரு பார்க்கிங் இருக்குது. இங்கே கண்டிப்பாக நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுக்கணும், பார்க்கிங் உண்டான அமௌண்ட் இங்கே தான் வசூலிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஈசா யோகா மையத்துக்கு வந்துட்டோம். செம்மையாக இருக்குது. அதோ பாருங்க,
இதிலிருந்து ஆரம்பித்து சுமார் ஒரு 200-300 மீட்டர் தூரத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதியோகி சிலை, சிவனுடைய ஆதியோகி சிலை இருக்குது. இந்த பூ பாருங்க, அப்படியே மஞ்சள் நிற பூக்கள். இந்த பூக்கெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அந்த அளவுக்கு அப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நான் க்ளோஸ்அப் ஷாட் எடுத்திருக்கேன், அதனால தான் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதான் இப்போ பாருங்கள், சிவனுடைய அந்த ஆதியோகி சிலை நமக்கு அப்படியே தெரியுது. அதற்கு சுற்றியுள்ள அந்த வெள்ளியங்கிரி மலை தொடர் பாருங்கள். இந்த பகுதி முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய பகுதி. ஏன்னா இந்த தேக்கு தோப்புக்குள்ளே தான் முக்கியமான சிவனுடைய கருவறை கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் ஃபுல் பெரிய கோயில் இந்த தேக்கு தோப்புக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு சிவன் சாமியுடைய அந்த ஆதியோகி சிலையை பாருங்கள். எப்பா மிகப்பெரிய ஒரு சிலை.
எல்லாரும் இந்த ஸ்பாட்டுக்கு வந்த உடனே எல்லாருமே அவங்களுடைய மொபைல் ஃபோனில் ஃபஸ்ட்டு செல்ஃபி, வீடியோ அப்படின்ட்டு எல்லாமே எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக நமக்கு பெரிய இடம் இருக்குது, பார்க்கிங் மாதிரி அந்த புல்தரை இருக்குது. ஏன்னா அங்கே தான் வந்து தியான மையம். இங்கேயும் உட்காந்து நம்ம வந்து தியானம் செஞ்சுக்கலாம். அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த இடம் ஃபுல்லாகவும் நம்ம நெருங்கவே முடியாது. சிவராத்திரிக்கெல்லாம் நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு கூட்டமெல்லாம் பயங்கரமாக ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஆதி யோகி சிலையை சுற்றி மலைத்தொடர் அமைஞ்சிருக்கு. அந்த மலைத்தொடருக்கு முன்னாடி பிரம்மாண்டமாக சிவன் அப்படியே ஒரு தியானம் பண்ணுறாரு. அந்த சிலை தான் நம்ம கண்ணு முன்னாடி அப்படி நிறுத்தியிருக்காங்க. சூப்பரான ஒரு பிளேஸ். எல்லா பக்கமும் மேகங்கள் சூழ்ந்த அந்த மலைத்தொடர்கள். அப்படியே மேகமெல்லாம் பார்க்கும்போது அப்பப்போ அந்த கருமேகம் இருக்குது. அது டக்கு டக்குன்னு நம்ம மலையை கொடுத்துட்டு அப்படியே போயிடுது. சிவன் சுவாமி இப்போ க்ளோஸ்அப்பில் நம்ம பார்க்குறோம். அந்த பிறை நிலா, அந்த பிறை நிலா பாருங்கள், அந்த அளவுக்கு அப்படியே ஆகாயத்தை அப்படியே தொட்டுட்டு இருக்கு. அந்த வியூலத்தில் பார்க்கும்போது எப்பா வேறு மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக எல்லாருமே பிரமிச்சிட்டாங்க. எல்லாருமே செல்ஃபி ஃபோட்டோ பயங்கரமாக ஃபேமிலியோட சேர்ந்து அப்படி இப்படின்ட்டு எல்லாம் செம்மையாக எடுத்துக்கிறாங்க. அந்த இடமே ஷூட்டிங் ஸ்பாட்டாக மாறிடுச்சு. ஏன்னா இந்த கிளைமேட் எடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா சிவன் சுவாமியோடைய சிலை அருகே போயிடலாம். அங்கே இப்போ பார்த்துக்குங்க, நான் வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப க்ளோஸ்அப்பில் இருக்கேன். அப்படியே அண்ணாந்து பார்க்குறேன், செமையாக இருக்குது. ஃபுல்லாகவும் ஒரு மெட்டலால் அப்படியே செஞ்சுருக்காங்க. நான் ஒரு ரவுண்டு வந்துட்டேங்க. அந்த ரவுண்டு வந்ததை உங்களுக்கு வந்து நான் ரவுண்டு வந்துட்டு தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். எல்லாத்த விட அந்த சிவன் காதில் இருக்கிற அந்த குண்டலம் அப்படியே காற்றுல ஆடுது. அந்த அசையிறதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டைம் சூரியன் மறையிற டைம். அப்படியே மலைப்பகுதியில் அந்த சூரியன் மறையும் போது அந்த லைட் செட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த டைம் நீங்கள் எந்த ஒரு வீடியோ எந்த ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் சும்மா நச்சுன்னு இருக்கும். அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிறது இந்த மாட்டு வண்டி சவாரி. இது மிஸ் பண்ணவே முடியாதுங்க. 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டு வண்டியில் கொஞ்சமாக பயணம் பண்ணியிருப்பீங்க. அது 80s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக மாட்டு வண்டியில் நீங்கள் போயிருப்பீங்க. இந்த மாட்டு வண்டி சவாரியில் போனோம்னா டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு 10 ரூபா அப்படின்னு டிக்கெட் எடுத்துகிட்டு எப்படியாவது ஒரு மாட்டு வண்டியை புக் பண்ணிட்டோம். ஒரு 10 பேர் உட்காரலாம் ஒரு சைடு. நாங்கள் ஃபேமிலியாக அப்படியே புக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா சிவன் சாமியுடைய கருவறை பகுதி. அங்கே தான் முக்கியமான கோவிலெலாம் இருக்குது, முக்கியமான சிவலிங்கமெல்லாம் இருக்குது. அதை பார்க்கத்தான் நாங்கள் அங்கே போகிறோம். நிறையா மாட்டு வண்டிகள் இது மாதிரி இருக்குது. நமக்கு தேவையான வண்டியை நம்ம அங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே மெதுவாக அப்படியே போயிட்டுருக்கோம். சுற்றி மலைத்தொடர் தாங்க. எல்லாருமே அந்த ஸ்பாட் அந்த புல்தரையில் அப்படியே வீடியோ அப்படின்ட்டு நிறைய எடுத்துக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அந்த மாட்டு வண்டியில் போகும்போது அந்த ஜில் காற்று நம்ம உடம்புல படும்போது அப்படியே நம்ம மனசு நம்மளை அறியாமலேயே ஒரு கவிதை எழுதுதுங்க. அந்த அளவுக்கு கிளைமேட்டு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எல்லோரும் ஜாலியாக நடந்தும் போகிறாங்க. சரி, நம்ம வந்து மாட்டு வண்டியில் போய் ரொம்ப நாள் ஆச்சே, சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இந்த வண்டியை சூஸ் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஏகப்பட்ட கடைகள்லாம் இருக்குது. உள்ளேயே நிறைய பேக்கரி அப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. பார்த்தா ரேட்டு கம்மியாகவும் இருக்குது. நாங்கள் அங்கே சாப்பிட்ருக்குறோம், டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம உள்ளூரில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உள்ளே எல்லாமே இருக்குது. நீங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸில் ஓரளவுக்கு ஒரு கடை தான் இருக்கும். அந்த கடையை காட்டிலும் உள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நிறைய கடை இருக்குது. அதனால் பயப்படவே வேண்டாம். குழந்தைகளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லாம் அங்கேயே இருக்குது. நாம் இப்போ கருவறைக்கு முன்னாடி வந்துட்டோம். அங்கேயே முன்னாடியே ஒரு குட்டி சிலை, சிவன் சுவாமியோட குட்டி சிலை ஒன்று இருக்குது. அந்த சுவாமி சிலை அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு, இதுதாங்க அந்த சிலை. பார்க்கும்போது தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. சுவாமி ஆண்டவா சிவனே எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றுப்பா அப்படின்ட்டு ஒரு தரிசனத்தை போட்டுட்டு உள்ளே போகலாமுன்னு நான் ஆர்வமாக இருந்தேங்க. ஆனால் ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, இதுக்கப்புறம் செல்ஃபோன் அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. எந்த கேமராவும் அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. என்னடா இதே உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தமே இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ட்டு என் மனசு அப்படியே பதபதச்சது. அப்படி அப்படின்ட்டு உள்ளெல்லாம் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஸ்பெஷலாக நம்ம எதிர்பார்த்த அந்த சிவலிங்கம் ஆதியோகி சிலையோட லைட் செட்டிங் செம்மையாக பாருங்கள். யூவி லைட்டில் சிவன் சுவாமி சும்மா கம்பீரமாக காட்சி தராரு. அப்படியே இதை மக்கள் எல்லாரும் விடலைங்க. வீடியோ ஃபோட்டோ இப்படி அவங்களுடைய செல்ஃபோனில் கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரதோஷ நாள் இப்படி விசேஷமான நாளில் இந்த சிலையில் கலர் லைட்டிங் பண்ணுவாங்க. இப்போ சாதாரண நாள் தான் நாங்கள் போனோம், அதனால் யூவி லைட்டு தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. இப்போது இந்த டைம் மக்கள் கூட்டம் வேறு லெவலாக இருக்குது. எல்லாரும் செம்மையாக கூட்டிட்டாங்க. அப்படியே இந்த லைட் செட்டிங்கை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் உடனே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.